ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் ரொம்பவே ஈஸியான நேச்சுரலான ஹோம் ரெமெடிஸ் பார்க்கலாம். கண்டிப்பாக இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஹோம் ஹோம் ரெமெடின்றது நமக்கு ரொம்ப ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். அதோட கொஞ்சம் டைம் எடுக்கும், ஆனால் பர்மனெண்ட்டாக நமக்கு க்யூர் பண்ணும். இதுவே வந்து நம்ம இங்கிலீஷ் மெடிசன்ஸில் வந்து சரி பண்ணணும் அப்படின்னு நினச்சோம்னா அது அந்த டைமுக்கு நல்லாயிருக்கும். மறுபடியும் வந்து நமக்கு அதே ப்ராப்ளம் வர சான்சஸ் இருக்குது. அதனால நம்ம வந்து இந்த மாதிரி ரெமெடிஸ் வந்து கொஞ்சம் கண்டினியூ பண்ணலாம். கண்டிப்பாக நல்ல ரிசல்ட்ஸ் கிடைக்கும். இப்போ வாங்க எப்படி செய்யறதுன்னு சொல்லி பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு ஒரு பன்னெண்டு திராட்சை போல் எடுத்துக்கலாம். காஞ்ச திராட்சை ஒரு மூணு முந்திரி, ரெண்டு பாதாம் பருப்பு. இது வந்து கொஞ்சமாக சுடு தண்ணியில் ஊற வச்சுக்கலாம். ஒரு அரை மணி நேரம் போல் நம்ம வச்சிடலாம். இது அப்படியே இருக்கட்டும். அதோட கூடவே ஒரு ரெண்டு துண்டு கல்கண்டு சேர்த்து ஊற வச்சுக்கலாம். கல்கண்டு தான் வந்து சேர்க்கணும். நான் வந்து நிறைய வீடியோஸில் கல்கண்டு பற்றி சொன்னால் ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ் வந்து நாட்டு சர்க்கரை, பனங்கற்கண்டு யூஸ் பண்ணலாமான்னு சொல்லி கேட்குறீங்க. நம்ம கல்கண்டில் வந்து நமக்கு வயிறு வந்து நல்லா சில்லுன்னு பண்ணோம். அதோடு வந்து நல்லா பசி எடுக்கிறதுக்கு தூண்டுறதுக்கு நம்ம கல்கண்டு யூஸ் பண்ணலாம். சர்க்கரையை விட வெல்லத்தை விட நம்ம கல்கண்டு யூஸ் பண்ணலாம். ஒரு வேளை ஆப்ஷனல் உங்களுக்கு வேணும்னா யூஸ் பண்ணலாம். பட் வந்து நமக்கு கல்கண்டு வந்து நல்லாயிருக்கும். இப்போ இதை அப்படியே வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்து இதை அப்படியே ஒரு ஓரமாக வச்சுட்டு அடுப்பு மேலே நல்லா ஒரு கப் அளவுக்கு பால் வச்சு நல்லா சூடு பண்ணிக்கலாம். குழந்தைங்களுக்கு நீங்கள் தினமும் எவ்வளோ பால் குடிக்க கொடுப்பீங்களோ அந்த அளவுக்கு பால் எடுத்துக்கோங்க. இதில் இதையும் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். இது வந்து பால் நல்லா கொதித்து சில்லுன்னு ஆன அப்புறமாவும் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணியும் கொடுக்கலாம். இல்லைன்னா இந்த மாதிரி கொதிக்கும் போதே அதில் வந்து மிக்ஸ் பண்ணியும் கொடுக்கலாம். குழந்தைங்களுக்கு வந்து சில்லுன்னு ஒரு சில குழந்தைங்க வந்து சில்லுன்னு இருந்தால் குடிப்பாங்க, ஒரு சில குழந்தைங்க கொஞ்சம் சூடாக இருந்தால் குடிப்பாங்க. அந்த மாதிரி டைமில் நம்ம இதை வந்து அவங்களோட ஆப்ஷனல் போல் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதில் ஒரே ஒரு சிட்டிகை அளவுக்கு நட்மெக் பவுடர், அதாவது ஜாதிக்காய் பவுடர். ஜாதிக்காய் பவுடர் வந்து நல்லா பசி எடுக்க தூண்டும், அதோட ஜீரண சக்தியை அதிகரிக்கும். இப்போ இது நல்லா கொதித்த அப்புறமா அப்படியே எடுத்து குழந்தைங்களுக்கு கொடுங்க. எப்போ வந்து தினமும் குழந்தைங்களுக்கு பால் குடிக்க கொடுப்பீங்களோ அதே டைமில் குடிங்க. அப்படி கொடுத்து பாருங்கள், குழந்தைங்க வந்து நல்ல நோய் எதிர்ப்பு சக்திகள் அதிகரிக்கும். அதோட வந்து நல்ல பசி எடுக்கும், ஹெல்த்தியாகவும் இருப்பாங்க. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ரொம்ப ஈஸியாக வந்து பால் நம்ம அப்படியே வெறும் பாலை கொடுக்கறத விட இந்த மாதிரி இன்னும் கொஞ்சம் நம்ம ஹெல்த்தியாக வந்து மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். ரெகுலராக இதே மாதிரி கொடுக்கும்போது நம்ம குழந்தைங்க எப்போவுமே நல்லா ஹெல்த்தியாகவும் நல்லா வந்து ஒரு நோய் எதிர்ப்பு சக்தியோடவும் இருப்பாங்க. அதோட அவங்களுக்கு நல்ல பசியும் எடுக்கும். ஒரு சில குழந்தைங்க சுத்தமாக என்ன தான் பண்ணாலுமே சாப்பிட மாட்டாங்க. இது நம்ம பசிக்கிறதுக்காக மெடிசன் வாங்கி இல்லை இந்த மாதிரி கொடுத்தோம்னா அந்த டைமுக்கு வந்து பசிக்கும், மறுபடியும் வந்து குழந்தைங்க அதே மாதிரி ஆகிடுவாங்க. அதனால் பால் கொடுக்கும்போது இந்த மாதிரி நீங்கள் ரெகுலராக கொடுக்கலாம். ரெகுலராக கொடுக்க முடியலன்னா கூட வாரத்தில் ஒரு மூணு நாள் போல் கொடுங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஹெல்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாகவும் பத்திரமா வருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க?